ஆண்டவரிடமே தஞ்சம் புகுவோம். பல நேரங்களிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சவால்கள், சோதனைகள் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பங்களிலே நீங்கள் உங்களுடைய துன்பங்களை யாரிடம் சொல்வது, யாரிடம் சொல்லி அழுவது, யாரிடம் சொன்னால் என்னுடைய துன்பங்களுக்கு முடிவு கிடைக்கும் என தெரியாமல் நீங்கள் தடுமாறி இருக்கலாம். இயேசுக்குள்ளே பிரியமானவர்களே, இன்றைய நாளினுடைய இறைவார்த்தை உங்களுக்காக. இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆண்டவர் எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றார். எங்களுடைய துன்ப துயர வேலைகளிலே எங்களுக்கு ஆறுதல் தரக்கூடியவராக இருக்கின்றார். ஆகவே எங்களுடைய துன்பங்கள் துயரங்களை நாங்கள் ஆண்டவரிடம் தீர்த்து விடுவோம். அவர் எங்களுக்கு ஆறுதலாகவும் அமைதியாகவும் இருப்பார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், எஸ்தர் அரசி தன்னுடைய துன்பத்திலே மூழ்கி கஷ்டப்பட்டு வேதனைப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஆண்டவரே தஞ்சம் என ஆண்டவரை நாடிச் செல்கின்றாள். ஆண்டவரை துணையாக அவள் வேண்டி நிற்கின்றாள். ஆண்டவருடைய உதவியை அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அதே இன்றைய நாளினுடைய நற்செய்தியிலும் கூட நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளிலே நற்செய்தியாளர் எங்களுக்கு மிக அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவரிடம் கேட்போருக்கு கிடைக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு அவர் கிடைப்பார், ஆண்டவரிடம் போர் தட்டுவோருக்கு திறக்கப்படும் என சொல்லுகின்றார். ஆகவே நாங்கள் ஆண்டவரை நாடக்கூடிய மக்களாக, ஆண்டவரிடமே நாங்கள் தஞ்சம் புகரக்கூடிய மக்களாக, எங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், நோய் நொடிகள் அனைத்தையும் ஆண்டவர் பாதத்திலே சமர்ப்பிக்கக்கூடிய மக்களாக மாறுவோம். ஆண்டவர் ஒருவராலே எங்களுக்கு நிலையான வாழ்வையும் அமைதியையும் ஆறுதலையும் தர முடியும். ஆகவே இன்றைய நாளிலே விசேட விதமாக ஆண்டவரினுடைய இரக்கத்தையும் தஞ்சத்தையும் ஆண்டவரையை ஆண்டவரே எங்களுக்கு எல்லாமாக இருக்கும்படியாக நாங்களும் ஜெபித்துக் கொள்வோம். ஆமேன்.